நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சடு கலெக்ஷனாகவே எல்லாத்தையும் வந்து அப்படியே வரிசையாக பார்த்துருவோம். ஏன்னா நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கிறேன். நம்மக்கிட்ட என்னென்ன ஸ்டாக் இருக்குது, அது என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. நேற்று வீடியோலையும் பார்த்தீங்கன்னாலும் நம்மக்கிட்ட இருக்கிற டாலர் செயின் எல்லாமே நம்ம வந்து காமிச்சிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோவில் கிவ்வே கிஃப்டாக வந்து இந்த மோதிரம் தான் கொடுத்துருந்தோம். இந்த மோதிரத்தை யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம இப்போ பார்த்துடலாம். இன்றைக்கும் இந்த வீடியோக்கும் கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். அப்புறம் இந்த மோதிரத்தை யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? இன்றைக்கி இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, like number one nice good collection போட்டிருக்கிறாங்க, ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லை. இவங்க ஃபஸ்ட் லைக்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட் லைக் அண்ணா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹாய் அண்ணா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்க கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க நூற்றி எண்பது ரூபா அப்படின்ட்டு. அந்த லட்சுமி காயின் வச்சுருந்த அந்த கிஃப்ட் பாக்ஸோட ரேட்டு கேட்டிருந்தேன் போன வீடியோவில். அவங்களுக்கு வந்து கரெக்டாக இவங்க தான் வந்து இந்த ஓம் கோல்டு கவரிங் அப்படிங்கிறவங்க வந்து கரெக்டாக வந்து பதில் சொல்லியிருக்காங்க நூற்றி எண்பது ரூபா அப்படின்ட்டு. இவங்க தான் வந்து இந்த மோதிரத்தோட கிவே கிஃப்டோட வின்னிங் வந்து இவங்க தான். இவங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள், உங்கள் அட்ரஸ் வாங்கிட்டு எந்த ஒரு கொரியர் சார்ஜ் இல்லாமல் அனுப்பிச்சி வச்சுருவோம். வேறு யார் யார் கரெக்டாக சொல்லியிருக்காங்க? இந்த அக்கா கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த அக்கா போன டைமே ஒரு வின் பண்ண வேண்டியவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுன்னு எல்லாருமே வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாக சொல்லிங்க. இவங்க வந்து அட்வான்ஸாக போய் நம்ம அந்த நூற்றி முப்பது நூற்றி எண்பதுன்னு அந்த கொலாச்சி இதெல்லாம் சொல்லியிருந்தோம் ரேட்டு, அதுக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks. எல்லாமே வீடியோ நல்லா கவனிச்சுக்கிட்டே வரீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவையும் கவனிங்க. இந்த வீடியோலையும் கிவ்வே கிஃப்ட் வந்து நல்லா ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா மதிப்புமிக்க பொருள் தான் கொடுத்துருக்குறேன். யார் வின் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தால் இன்றைக்கி வின்னிங், இந்த வீடியோவோட வின்னிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மோதிரம் ஒரு கல் வச்சு அந்த வெள்ளைக்கல் மோதிரத்தை வின் பண்ணவங்க வந்து இந்த ஓம் கோல்டு கவரிங் அப்படிங்கிறவங்க தான் அந்த வின்னிங். அவங்க வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள், அவங்கக்கிட்ட அட்ரஸ் வாங்கிட்டு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவோட கிவ்வே கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு செயின் தான் வந்து நம்ம இந்த வீடியோவோட கிவ்வே கிஃப்ட் கொடுக்குறோம். இந்த வீடியோவில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். அதில் வந்து கரெக்டாக யார் பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து இந்த மோப்பு செயின், இந்த பாக்ஸ் வச்சுருக்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல செயின் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கிறலாம், தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ப்ரைஸ்க்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இந்த மோப் செயினை தான் கிவ்வே கிஃப்டாகவும் கொடுத்துருக்குறேன். நான் கேட்குற கரெக்டான கேள்விக்கு கேள்விக்கு வந்து கரெக்டாக பதில் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து இந்த மோப்பு செயினை வந்து கிவ்வே கிஃப்டாக நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இந்த செயின் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே சேல்ஸ் பண்ணியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் பக்கம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதனால் அதில் வந்து ஒரு பீஸ் எடுத்து இதில் கொடுத்துருக்குறேன். அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. நம்ம கேட்குற கேள்விக்கு யார் ஃபஸ்ட்டாக கமெண்ட் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருவோம். யார் வின் பண்ணாங்கங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த மோப் செயினை யார் வின் பண்ணாங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி நண்பர்களே, வாங்க நம்ம அப்படியே வீடியோவில் இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன் காமிக்கிறோம், அதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரிசையாக சொல்லிக்கிட்டே வரேன். அப்படியே கவனிச்சுக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி வச்சுருக்கிற இந்த ஸ்டோன் டாலர் தான். இந்த ஸ்டோன் டாலருக்கு செயின் பாருங்கள், நல்லா மேட்சிங்காக வந்து சூப்பராக இருக்கும். எஸ் எஸ் வச்சுருக்கிற அந்த செயின் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு செயின் மாதிரி கட்டிங் பண்ணி சூப்பராக இருக்கும். முன்னாடியும் எஸ் இருக்கும், பின்னாடியும் எஸ் இருக்கும். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். முன்னாடியும் எஸ் இருக்கும், பின்னாடியும் எஸ் இருக்கும். சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கோல்டு செயின் போட்டிருக்கோம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இந்த மகாலட்சுமி டாலருக்கு அதுக்கும் அப்படியே கோல்டு செயின் மாதிரியே நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கோல்டு செயின் மாதிரியே இருக்கும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். செயினுக்கும் டாலரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மேட்சிங் இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கோல்டு டாலர் செயின் போட்ட மாதிரி இருக்கும். வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். அறநூறுவாய்க்கு ஒரு அருமையான டாலர் செயின் வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு பெரிய மகாலட்சுமி வச்சுருக்கிற நல்லா ரெண்டு பக்கம் பீகாக் இருக்கிற மாதிரி ஸ்டோன் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். செயின் பாருங்கள், அதிலே அதே மாதிரியே ஹார்டின் செயின் கொடுத்துருக்கோம். அந்த எஸ் டைப்பில் எப்படி கொடுத்துருந்தோமோ அதே மாதிரியே ஹார்டின் டைப்பில் கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்டின் இருக்கும். இதையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதை வந்து இந்த மகாலட்சுமி டாலரில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையாக இருக்கும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா தான். வெறும் தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு டாலர் செயின், ஸ்டோன் வச்சுருக்க டாலர். சரிங்களா? ஓப்பன் டைப் கிடையாது, கெட்டி ஐட்டம் தான் இதில். சரிங்களா? இது வந்து Impon டாலர் செயின் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக Impon கிடையாது, கெட்டி ஐட்டம். உங்களுக்கு பல டைம் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? சரி, நம்மளுக்கு அடுத்து பாருங்கள், இதிலே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வச்சுருக்கிற நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு இந்த பக்கம் காமிச்சிடுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். இந்த நெக்லஸ்ஸு, இந்த நெக்லஸோட ஃபினிஷிங் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸ்டோன் வச்சு எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பீஸ் வச்சு ஒரு அருமையான ஒரு பேபி நெக்லஸ் மாதிரியே அருமையாக இருக்கும். இது கழுத்தில் போட்டால் ஒரு அருமையான நெக்லஸாக வந்து இது இருக்கும். சரிங்களா? பேக் செயின் எல்லாமே வந்து இதோட அடக்கமாயிருது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கே கொடுக்குறோம். இரநூத்தி இருபது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ்ஸு. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா?
அடுத்து பாருங்கள், ஆலிலை கிருஷ்ணன் வச்சு ஒரு டிஸ்கோ செயினில் பார்த்தீங்கன்னா ஆலிலை கிருஷ்ணன் வச்சு நம்மக்கிட்ட இப்போ வந்து செயின் வந்து அவைலபிள் வந்திருக்கு. இருபத்தி நாலு இன்ச்சுலேயும் இருக்குது, பதினெட்டு இன்ச்சுலேயும் இருக்குது. பதினெட்டு இன்ச்சு செயின் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா தான். பதினெட்டு இன்ச்சில் வந்து இந்த டாலர் ஆலிலை கிருஷ்ணன் டாலர் ஜாயின் பண்ணி வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வந்துடும். பதினெட்டு இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, கழுத்தை ஒட்டி போடுற செயின், ஷார்ட் செயின் சொல்லுவாங்க. இருபத்தி நாலு இன்ச்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. அடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் போடுற இந்த கால் தண்டை, இந்த கால் தண்டையோட கொலுசு சலங்கை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். மூணு இடத்துல வந்து இதோட சலங்கை வந்து இருக்கும். சரிங்களா? ஐம்பொன்னில் வந்து இது வந்து செஞ்சுருக்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து இப்போ வந்து நம்ம வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கைக்கு போடுற காப்பு. இது வந்து பஞ்சாபி காப்புன்னு சொல்லுவோம், முக்கோண காப்புன்னு சொல்லுவோம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த முக்கோண டைப்பில் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு எட்டுலேருந்து இருக்குது. ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்து, ரெண்டுக்கு பன்னெண்டு, அப்புறம் மூணு இன்ச்சு அந்த மாதிரி பெருசு அப்படியே போய்கிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இந்த காப்பு வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். சைஸ் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்து சொன்னீங்கன்னா இந்த முக்கோண காப்பு வந்து உங்களுக்கு கொரியர் மூலம் ஒரு காப்புனாலும் நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? மோதிரம் கலெக்ஷன் வந்திருக்கு, உங்களுக்கு காட்டுறேன். அதோட ஆஃபர் கொடுத்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரீ இதை வந்து பார்த்துருங்க. இந்த ட்ரீ வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறேன். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இந்த ட்ரீ. இந்த ட்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியாபாரம் செய்கிற ஒவ்வொரு இடத்துலையும் கல்லாப்பெட்டியில் வந்து நம்மகிட்ட வந்து இருக்க வேண்டிய ஒரு அருமையான பொருள் வந்து இந்த ட்ரீ. இதோட இதில் இருக்கிற ஸ்டோன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டோனும் ஒவ்வொரு எப்படி சொல்கிறது எதிர்மறை எதிர்மறை ஆற்றலை வந்து நம்மக்கிட்ட வந்து உருவாக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம வீட்டில் வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரி ஒரு கல் வச்சு எல்லாமே நேச்சர் கல் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கல், இந்த ஸ்டோனை. அந்த அளவுக்கு வந்து இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு பயன் இருக்குது. உங்களுக்கு யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த ஸ்டோனை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கோமதி சக்கரத்தில் பாருங்கள், அதுலேயும் நம்ம வந்து ட்ரீ கொடுத்துருக்குறோம். அந்த ஸ்டோன் ட்ரீயும் டூ ஹண்ட்ரட் தான். இந்த கோமதி சக்கர ட்ரீ இதுவும் பார்த்தீங்கன்னாலும் டூ ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு இந்த கோமதி சக்கர ட்ரீ பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஒரு பொருள். பூஜை அறையில் வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம வணங்கணும். அப்புறம் ஸ்டோன் ட்ரீ பார்த்தீங்கன்னா நம்ம கல்லாப்பெட்டியில், நம்ம படிக்கிற இடத்துல, அந்த மாதிரி இடத்துல இருந்து இருக்க வேண்டிய இடம். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வரும் அந்த ஸ்டோன். அந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்டோனில் வந்து ஒரு அருமையாக இருக்கும். சரிங்களா? இந்த ஸ்டோன் வந்து ஸ்டோன் ட்ரீயை பற்றி நம்ம லைவில் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு விளக்கம், இதோட விளக்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் போன வார லைவ் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இதோட விளக்கம் எல்லாமே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு ஸ்டோனோட விளக்கமும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவதானியத்தில் பாருங்கள், விநாயகர். நவதானியத்தில் வந்து விநாயகர் கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் அந்த ஸ்டோன் ட்ரீயும் சரி இரநூறுவா, அந்த கோமி செக்ரட்டரியும் இரநூறுவா தான். சரிங்களா? அப்புறம் இந்த நவதானிய விநாயகர் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நைன்ட்டி ருபீஸ்க்கே கொடுக்குறோம்.
எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நவதானியத்திலேயே வந்து இந்த விநாயகர் வந்து செஞ்சுருக்காங்க. நல்லா ஒரு ஃபினிஷிங் வந்து அருமையாக இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கவர் போத்தியே கொடுத்துருவோம். அருமையாக இருக்கும். தொண்ணூறுரூவா. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள் சாய்பாபா. இந்த சாய்பாபா பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சத்தில் வச்சோம்னா அந்த வெளிச்சம் லைட் அமுத்திட்டாலும் அதோட வெளிச்சம் வந்து அப்படியே வந்து இது மேலே வந்து அப்படியே படர்ந்து இருக்கும். இருட்டில் வச்சு பார்த்தாலும் இதோட வெளிச்சம் இருக்கும். ரேடியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது இந்த சாய்பாபாவில். அருமையான ஒரு சாய்பாபா இருக்கும். நம்ம பூஜை அறையில் வச்சாலும் தனியாக தெரியும். லைட் அமுத்திட்டு இருட்டில் பார்த்தாலும் அந்த சாய்பாபா தனியாக உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அருமையாக இருக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிளெயின் மோதிரத்தில் வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துருந்தோம். அந்த ஆஃபர் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இந்த மாதிரி பிளெயின் மோதிரம் இருக்கும். பிளெயின் மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா பத்து மோதிரம் இருக்குது. நல்லா நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து மோதிரம் வந்து இதில் வந்து நம்ம இந்த மாதிரி பிளெயின் மோதிரம் கொடுக்குறோம். இந்த பத்து மோதிரம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். Impon மோதிரம். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரமே நூறுரூவா எண்பது ரூபா அப்படி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து பொருள் நம்ம பொருள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பத்து மோதிரம் கொடுக்குறோம். பத்து மோதிரம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இந்த ஆடி ஆஃபர் இந்த ஆடிக்கு மட்டும்தான் இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் பத்து மோதிரம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி ஐட்டம். இந்த ஜிமிக்கி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட டிசைன் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசையை அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன் பாருங்கள். ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே கேரண்டி ஜிமிக்கி தான். ரொம்ப நாள் வந்து உழைப்பு இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ காமிக்கிற இந்த ஸ்டோன் ஜிமிக்கி பார்த்தீங்களா, இந்த ஸ்டோன் ஜிமிக்கி மட்டும்தான் நூற்றி ஐம்பது ரூபா. ஏன்னா மேலே ஸ்டோன் இருக்கிறதுனால இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. மற்ற ஜிமிக்கி எல்லாமே நூறுரூவாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். மற்ற ஜிமிக்கி எல்லாம் அப்படியே உங்களுக்கு வரிசையாக கடகடன்னு எடுத்து காமிச்சிடுறேன் பாருங்கள். இதில் ஸ்டோன் வச்சுருக்கிறதுனால நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் அடுக்கு ஜிமிக்கி. இந்த அடுக்கு ஜிமிக்கி கூட வெறும் நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி அடுக்கு ஜிமிக்கி. ஒரு அருமையான ஜிமிக்கி. வேணுங்கிறவங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அதிலே பாருங்கள் முத்து வச்சிருக்க ஜிமிக்கி. இந்த ஜே ஜிமிக்கியில் முத்து வச்சிருக்க ஜிமிக்கி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அடுத்து பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பெரிய ஜிமிக்கியாக இருக்கும். இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்லா ஒரு அருமையான ஃபினிஷிங்கில் இருக்கும். வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள் முத்து ஜிமிக்கி. இந்த முத்து ஜிமிக்கி பார்த்தீங்கன்னாலும் நூறுரூவா தான். கீழே பாருங்கள் முத்து இருக்கும், மேலே கம்மல் அதுவும் முத்து இருக்கும். டாப் வேணால் கழட்டிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பவளம் இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? முத்துலேயும் அவைலபிளாக இருக்குது, பவளத்துலேயும் அவைலபிளாக இருக்குது. அந்த முத்து வச்சுருக்க ஜிமிக்கியும் நூறுரூவா தான், இந்த பவளம் வச்சுருக்க இந்த ஜிமிக்கியும் நூறுரூவா தான். உங்களுக்கு எந்த ஜிமிக்கி வேணுனாலும் நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த ஜிமிக்கி பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் கல் இருக்குது, ஃபுல்லாக ஸ்டோன், மேலே ஸ்டோன் இருக்குது, கீழே ஜிமிக்கி. இது பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சிருந்தா நூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருந்தேன். இதில் ஸ்டோன் வச்சிருக்கு பாருங்கள். இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோனு, அப்படியே மேலே இங்கேயும் ஸ்டோன் இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே ரெண்டு ஸ்டோன் இருக்குது, கீழே வந்து பச்சை கலரில் ஸ்டோன் இருக்க மாதிரி இருக்குது. ஜிமிக்கி தான். ஜே தோடில் வந்து இந்த ஜிமிக்கி, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கம்மல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூறுரூவா தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா திராட்சை தொங்கல் தொங்குற மாதிரி இருக்கும் ஜிமிக்கி. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டாப்பு கம்மல் நல்லா சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு அருமையான ஃபினிஷிங்கில் இருக்குது. இந்த ஜிமிக்கியோட இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஒரு ஜிமிக்கியே பார்த்தீங்கன்னாலும் ஒரு வித்தியாசமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளவர் வச்ச கம்மல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூறுரூவா தான். நல்லா ஃபினிஷிங் உங்களுக்கு நல்லா வெளிச்சத்தில் காட்டுற பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த கம்மல் உங்கள் டா ஜிமிக்கி தனியாக தெரியணும் அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுலேயும் பாருங்கள், அந்த ஜிமிக்கி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூறுரூவா தான். உங்களுக்கு வெறும் நல்லா ஒரு ஃபினிஷிங்காக தெரியணுங்கிறக்காக தான் உங்களுக்கு இப்படி கையில் ஆட்டிங் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா ஜிமிக்கி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கிறனால தான் உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறக்காக காமிச்சிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் நூறுரூவா தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அடுத்து பாருங்கள், கீழே வந்து பால் தொங்கல் வச்சு மேலே பாருங்கள் டாப். அதே இதில் இந்த இதே ஜிமிக்கும் பார்த்தீங்கன்னாலும் வெறும் நூறுரூவாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி காமிச்சிருக்க ஜிமிக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரண்டி ஜிமிக்கி தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. அதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு டிசைனில் வந்து ஜிமிக்கி இருக்குது. பதினோரு டிசைன் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் நூறுரூவா தான். உங்களுக்கு பதினோரு டிசைன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பதினோரு டிசைன் வாங்கிக்கலாம். பதினோரு டிசைனாக நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா வருது. நீங்கள் பதினோரு டிசைன் அப்படின்னு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கே நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? எப்படி இருக்கும் பாருங்கள், டிசைன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஜிமிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு கலெக்ஷனும் வந்து நம்ம காமிச்சு காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வந்து வாங்கிக்கலாம். இந்த ஜிமிக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு அருமையாக இருக்கும். நல்லா டாப்புக்கு தகுந்த மாதிரி க ஜிமிக்கியும் வந்து அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்திங்கனாலும் நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு இந்த ஜிமிக்கின்னு கிடையாது, நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்க கலெக்ஷனில் எந்த பொருள் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மே மேலே இருக்க நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் ஒரு பொருள்னாலும் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? உங்களுக்கு ஒவ்வொரு ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொரு டிசைன் வித்தியாசமாக தெரியும் உங்களுக்கு. நல்லா கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட வித்தியாசம் வந்து க்ளீனாக தெரியும். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், மஞ்சள் கலரில் ஹை செயின் போட்டு மூணு டேஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து நம்பர் கொடுத்துருக்குறேன், நம்பரும் எழுத்துமாக கொடுத்துருக்குறேன், மூணு இடத்துல கொடுத்துருக்குறேன். அந்த மூணு இடத்துல இருக்கிற அந்த நம்பரையும் எழுத்தையும் யார் ஒருத்தவங்க ஃபஸ்ட்டாக கமெண்ட்டில் வந்து சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து நம்ம அந்த முகப்பு செயின் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கிவ்வே கிஃப்ட்டை வந்து கொடுத்துருவோம். யார் வின் பண்ணாங்கங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? மூணு இடத்துல கொடுத்துருக்குறேன். மூணு இடத்துல இருக்கிற நம்பரை யார் ஒருத்தவங்க கரெக்டாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா நண்பர்களே? ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறவங்க யார் அப்படிங்கிறத சொல்கிறேன். சார் நண்பர்களே, இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இன்றைக்கி காமிச்சிருக்க ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா பேபி ஜிமிக்கி, பெரிய ஜிமிக்கி எல்லாமே வந்து ஒரு கலெக்ஷனை காமிச்சிருக்கிறேன். அப்புறம் நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கிறேன். ப்ரைஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா ஒரு பொருள்னாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் மாநிலத்தில் இருந்தாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். உங்களுக்கு இதில் என்ன பொருள் வேணும்னாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. சப்போஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வைக்க தெரியல அப்படின்னா அவங்க வந்து கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.